Hi friends, welcome to Pranatis wonder ulagam. Previous வீடியோவில் யூஎஸில் நடக்கிற கந்த சஷ்டி திருவிழா பற்றி சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவும் அதோட தொடர்ச்சி தான். இன்னைக்கு கந்த சஷ்டி திருவிழாவோட ஆறாவது நாள். இன்னைக்கு தான் யூஎஸில் சூரசம்ஹாரம் நடக்குது. அங்கே இங்கே எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். சூரசம்ஹாரம் பற்றி ஒரு குட்டி கதை என்னன்னா, சூரபத்மன்கிற அரக்க சிவபெருமாள் கிட்ட கடும் தவம் இருந்தான். எனக்கு சாகா வரம் வேணும்னு வேண்டினான். சிவசக்தி இன்றி வேற எந்த சக்தினாலையும் உனக்கு அழிவு ஏற்படக்கூடாதுன்னு வரத்தை பெற்றான். சூரபத்மன் தன் பெற்ற வரத்தினால் மனிதர்களையும் தேவர்களையும் சித்திரவதை பண்ண ஆரம்பிச்சிட்டான். சூரபத்மனில் கொடுமை தாங்க முடியாமல் தேவர்கள் சிவபெருமானிடம் கூறினார்கள். சூரபத்மனை அழிக்க சிவபெருமானால் படைக்கப்பட்டவர் முருகர். சூரனோட சக்தி என்னன்னா, சிவசக்தினால தான் தன்னை வதம் பண்ண முடியும். அதனால சிவனால படைக்கப்பட்ட முருகர் சக்தியால் கொடுக்கப்பட்ட வேலை வச்சு வதம் பண்ணாரு. எப்படின்னா, ஃபஸ்ட்டு யானை முகம் அசுரனை வதம் பண்ணாரு. அடுத்தது சிங்க முகம் அசுரனை வதம் பண்ணாரு. கடைசியா சூரபத்மன் மாமரம் ஆக உருமாறி நின்றான். முருகர் மாமரத்தில் மீது தன் வேலை வீசினார். வேல் பட்டதும் மாமரம் இரண்டாக பிளந்தது. அதன் ஒரு பாதியை மயிலாகவும் மறு பாதியை சேவலாகவும் மாற்றிய முருகன் தனது வாகனமாகவும் கொடிச்சின்னமாகவும் ஆக்கினார். சூரசம்ஹாரம் முடிந்த பின் முருகர் சிவ பூஜை செய்ய விரும்பினார். அதற்காக கடற்கரையில் கட்டப்பட்ட கோயில்தான் திருச்செந்தூர். இதான் சூரசம்ஹாரத்தோட கதை. வாங்க, இங்கே எப்படி சூரசம்ஹாரம் நடக்குதுன்னு பார்க்கலாம். இங்கு முருகர் மீனாட்சி அம்மாள் கிட்டேருந்து வேலையை எடுத்துட்டு சூரனை சம்ஹாரம் பண்ண கிளம்பிட்டாரு.
வாஷிங்டன் முருகனுக்கு, எனக்கு ரைட் சைடுல இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வரணும், இந்த படி இறங்கணும்.
எல்லாம் டிவோட்டிஸ் எல்லாம் கீழே இறங்குங்க. தேங்காய் உடைச்சதுக்கு அப்புறம் வெளியில கொண்டு போலாம். முருகன் கீழே இறங்கலாம்.
வாஷிங்டன் முருகனுக்கு. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல். வழி விடுங்க எங்களுக்கு, சாமி இறங்கணும்.
கோட்டை முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, நல்லூர் கந்தனுக்கு, வேல் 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 வேல்
வாஷிங்டன் முருகனுக்கு வேல் வேல் முருகா, வேல் வேல் சோலை முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் முருகனுக்கு, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா, வேல் வேல் முருகா.
வேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல். ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல் அசுர தம்மை அஞ்ச வைத்த வீரவேல். ஆதிசக்தி அன்னை தந்த ஞானவேல் அசுர தம்மை அஞ்ச வைத்த வீரவேல். மோதி அந்த குன்றழித்த சக்திவேல், மோதி அந்த குன்றழித்த சக்திவேல். மூவர் தேவர் வாழ்த்த வந்த வெற்றிவேல், மூவர் தேவர் வாழ்த்த வந்த வெற்றிவேல். வெற்றிவேல் வீரவேல் சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல் ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல்.
தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் வெற்றிவேல், தெய்வ பக்தி உள்ளவர்க்கு கை கொடுக்கும் வீரவேல். தெய்வம் உண்டு தெய்வம் உண்டு என்று சொல்லும் வெற்றிவேல், தெய்வ பக்தி உள்ளவர்க்கு கை கொடுக்கும் வீரவேல். எய்த பின்பு மீண்டும் கந்தன் கையில் வந்து நின்றவேல், எய்த பின்பு மீண்டும் கந்தன் கையில் வந்து நின்றவேல். எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்கள் சக்திவேல், எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி காணும் எங்கள் சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல், சுற்றி வந்த பகைவர் தம்மை தோள் நடுங்க வைத்த எங்கள் சக்திவேல், ஞான சக்திவேல். வெற்றிவேல் வீரவேல்.
வேல் வேல் வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் ஸ்கந்தனுக்கு, வாஷிங்டன் முருகனுக்கு.
சூரசம்ஹாரத்தோடு விழா முடியவில்லை. தேவர்களுக்கு முருகர் செய்த உதவிக்காக இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகருக்கு மணம் முடித்து வைத்தார். நாளைக்கு முருகருக்கு திருக்கல்யாணம். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Pranatis wonder உலகம்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.